அனைவருக்கும் வணக்கம். இந்திய கூட்டணியில் எதிர்க்கட்சிகள் மத்தியிலே மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டுள்ளதால் ராகுல் காந்திக்கு எதிராக பலரும் குரல் கொடுக்க துவங்கியுள்ளனர். காரணம் என்னவென்றால், ராகுல் காந்தியின் செயல்பாடுகள் எதிர்க்கட்சியான தங்களுக்கு திருப்தி இல்லை என்று திரிணாமுல் காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா உத்தவ் தாக்கரே போன்றவர்களெல்லாம் தற்பொழுது வெளிப்படையாக பேச ஆரம்பித்துள்ளனர். குறிப்பாக லாலு பிரசாத் யாதவ் தெளிவாக ராகுல் காந்தியின் செயல்பாட்டிற்கு மிகப்பெரிய குறையை சொல்லி அவர் தலைவராக நீடிப்பதை அவர் விரும்பவில்லை. இந்த அளவுக்கான ஒரு விரிசலானது இந்திய கூட்டணியிலே ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக தற்பொழுது பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தொடரில் அதானி விவகாரத்தை மட்டுமே கையில் எடுத்து ராகுல் காந்தி தீவிரமாக பாராளுமன்றத்தை முடக்குவதற்காக செயல்பட்டு வருகிறார் என்று அந்த கூட்டணியுள்ள கட்சிகளே தற்பொழுது குற்றம் சுமத்தி வருகின்றன. அதாவது ராகுல் காந்தியின் செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்றால், அவர் தன்னுடைய திட்டத்தை, தன்னுடைய எண்ணத்தை, தன்னுடைய அரசியலை இந்திய கூட்டணியில் உள்ள எதிர்க்கட்சிகள் மீது திணிக்கிறார். இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று மம்தா பானர்ஜி மற்றும் லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் வெளிப்படையாகவே கூறியுள்ளனர். இந்த நிலையில்தான் லாலு பிரசாத் யாதவ் இந்திய கூட்டணிக்கு மம்தா பானர்ஜியை தலைமையேற்று வழிநடத்த வேண்டும், அதற்கான தகுதி அவருக்கு இருக்கிறது. காங்கிரஸ் இதில் ஏதாவது ஆட்சேபனை தெரிவித்தால் அந்த ஆட்சேபனை நத்திங், அதில் எதுவும் இல்லை, அதில் எந்த அர்த்தமும் இல்லை, அதை பற்றி நாங்கள் பொருட்படுத்த போவதுமில்லை என்று லாலு பிரசாத் யாதவ் தெரிவித்துள்ளது. அந்த கூட்டணியில் உள்ள விரிசலானது எந்த அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக காட்டுகிறது. குறிப்பாக மம்தா பானர்ஜி தான் முதன் முதலாக ராகுல் காந்தியை மறைமுகமாக குற்றம் சுமத்தினார். அது மட்டுமல்லாமல் தானே இந்திய கூட்டணிக்கு தலைமையேற்க தயார் என்பதையும் மறைமுகமாகவே முதலில் சுட்டிக்காட்டியவர் மம்தா பானர்ஜி தான். காரணம் என்னவென்றால், காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கின்ற ராகுல் காந்தி அவர்கள் இந்திய கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளையும் கலந்தாலோசித்து ஒருங்கிணைத்து ஒற்றுமையாக செயல்படவில்லை. அவர் தானாகவே செயல் செயல்பட்டு வருகிறார். குறிப்பாக அதானிக்கு எதிரான பிரச்சனையை மட்டுமே கையில் எடுத்து அவர் பிரதமர் மோடிக்கும் பாஜகவுக்கும் எதிராக செயல்பட்டு வருவதில் தங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று மம்தா பானர்ஜி தெரிவிக்கிறார். காரணம் என்னவென்றால், பாராளுமன்றத்தில் விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம் மற்றும் மணிப்பூரில் அமைதியின்மை போன்ற முக்கியமான தேசிய பிரச்சனைகளை நாம் அங்கே கேள்வி கேட்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் பேச வேண்டியமே தவிர ஒரே ஒரு குறிப்பிட்ட அதானிக்காக மட்டுமே எதிர்க்கட்சியாக செயல்படுவதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று தெளிவாக கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சி அந்தஸ்து என்பது அரசியல் சாசன சட்டத்தில் இல்லை. அது சபாநாயகரால் பார்த்து யாருக்கு அதிகமான எம்பிக்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தரப்படுவதானே தவிர அவர் என்னமோ தான் மட்டுமே தான் எதிர்க்கட்சி தலைவராக நினைத்து கொண்டு மற்ற கூட்டணி கட்சிகள் ஒருங்கிணைந்து செயல்படவில்லை என்று மம்தா பானர்ஜி வெளிப்படையாக குற்றம் சுமத்தியுள்ளார். அப்படி குற்றம் சுமத்துகையில் ஒரு நிருபர் அவரை பார்த்து யார் அப்பொழுது இந்திய கூட்டணிக்கு தலைமையேற்க முடியும் என்று கேட்டதற்கு மம்தா பானர்ஜி தான் ஏற்க தயாராக இருப்பதாகவே அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த அதானி விவகாரத்தில் ராகுல் காந்தி தலைமையில் எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்துக்கு வெளியே ஒரு போராட்டம் நடத்தி அவர்கள் பாராளுமன்றத்தை சுற்றி வருவதற்காக சென்றார்கள். இந்த அதானிக்கு எதிரான ராகுல் காந்தி நடத்திய போராட்டத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்களும் சமாஜ்வாடி கட்சி எம்பிக்களும் கலந்து கொள்ளவே இல்லை. முற்றிலுமாக புறக்கணி விட்ட புறக்கணித்து விட்டார்கள். அதிலேயே ராகுல் காந்தி மீது மிகப்பெரிய அதிருப்தியை இரண்டு கட்சிகளும் வெளிக்காட்டியுள்ளன. அதேபோல் திமுக எம்பிக்களும் கலந்து கொண்டவர்கள் கடைசி வரையில் நின்றுவிட்டு பின்பு பாராளுமன்ற கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக உள்ளே சென்று விட்டதால் செய்திகளும் வெளியாகியுள்ளன. அதாவது ராகுல் காந்தி செயல்பாட்டின் மீது மிகப்பெரிய அதிருப்தியானது இந்திய கூட்டணியில் மிக தீவிரமாக நிலவி வருகிறது. குறிப்பாக ராகுல் காந்தி ஜூன் நான்காம் தேதியன்று மக்களவை தேர்தல் தேர்தல் முடிவில் வந்தபொழுது தொண்ணூற்றி ஒன்பது இட இடங்களை காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்ற பொழுது அவர் மிகப்பெரிய புகழின் உச்சிக்கே சென்றார். அதே நேரத்தில் பிரதமர் மோடி பெரும்பான்மையை இழந்து இருநூற்றி நாற்பது இடங்களை அவர் பெற்ற பொழுது அவர் பலவீனமாக காட்சியளித்தார். ராகுல் காந்தி பலமிக்கதாக காட்சியளித்தார். ஆனால் இந்த காட்சிகள் எல்லாம் ரொம்ப நாட்கள் நீடிக்கவில்லை. அதாவது விரைவிலேயே காட்சிகள் மாறிவிட்டன. அதாவது மக்களவைத் தேர்தலுக்கு பின்பு நான்கைந்து நான்கைந்து மாதங்கள் நடைபெற்ற ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது.
காங்கிரஸ் தோல்வியடைந்தது. அதற்கடுத்து மகாராஷ்டிரா நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக மூன்றில் இரண்டு பங்கு இடங்களை பெற்று பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது. காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வி அடைந்தது. அது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் பதினாறு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்று எம்எல்ஏக்களை வைத்துள்ளனர். அந்த அளவுக்கு காங்கிரஸ் பலவீனமாகி வருகிறது. ராகுல் காந்தி பலவீனமாகி வருகிறார். மோடி மீண்டும் பலமடைந்து வருகிறார் என்று அவர் ராகுல் காந்தியை விமர்சனம் செய்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் பாஜக ஆட்சிக்கு வராமல் தடுத்து நிறுத்தியிருக்கிறார். மிக தெளிவாக மோடியையும் பாஜகவுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அது ஒரு மேற்கு வங்க மாடல். அப்படிப்பட்ட மிகப்பெரிய தேர்தலில் வெற்றி பெற்ற அனுபவமும் அரசியல் அனுபவமும் இருப்பதால் மம்தா பானர்ஜி தான் இந்திய கூட்டணி தலைமை தாங்க வேண்டும் என்று உத்தவ் தாக்கரேயின் சிவசேனாவின் முக்கிய தலைவரான சஞ்சய் ராவத் கூறுகிறார். அதேபோல் தேசியவாத காங்கிரசின் தலைவரான சரத்பவாரும் மம்தா பானர்ஜி இந்த தேசத்தின் அனைவராலும் அறியப்பட்ட மிகவும் பிரபலமான தலைவர். அவருக்கு இந்திய கூட்டணியை வழிநடத்தி செல்கின்ற தலைமை தகுதி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மம்தா பானர்ஜியால் அனுப்பப்பட்ட திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் பொறுப்புடனும் கடமை உணர்ச்சியுடன் நடக்கின்ற அளவுக்கு மம்தா பானர்ஜி எம்பிக்களை தேர்வு செய்துள்ளார். மிக சிறப்பாக அவர்கள் செயல்படுகிறார்கள் என்று அவர் பாராட்டு தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் வயநாடில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற பிரியங்கா காந்தியை காங்கிரஸ் கட்சி கொண்டாடியது. ஆனால் அவர் மக்களவையில் அவர் செயல்பாடு திருப்திகரமாக இல்லை. அங்குள்ள எம்பிக்களில் ஒருவாக ஒருவராகத்தான் இருக்கிறாரே தவிர அவருடைய செயல்பாட்டில் தனித்துவம் இல்லை. ராகுல் காந்தி எப்படி செயல்பட்டிருக்கிறாரோ அதைவே பிரியங்கா காந்தியும் பிரதிபலித்து வருகிறார். எனவே இவர் இருவர் இருவரிடத்திலும் ஒரு தனித்துவமான தலைமையோ அல்லது செயல்பாடுகளோ இல்லை என்பதை அவர்கள் தெளிவாக தெரிவிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே பிரதமர் மோடியை எதிர்ப்பதாக கூறி பிரதமர் மோடியை சவிக்குதார் சோர்கை திருடன் என்று அவர் விமர்சனம் செய்த பொழுது உச்ச நீதிமன்றத்தால் ராகுல் காந்தி கண்டிக்கப்பட்டார். எந்தவித ஆதாரமும் இல்லாமல் ராகுல் காந்தி பேசியதற்காக மூன்று முறை உச்ச நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டவரும் இவரேதான். எனவேதான் இவரால் ஒரு சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக நாடாளுமன்றத்தில் செயல்பட முடியவில்லை என்று அதிலுள்ள கூட்டணி கட்சிகளே அவர்களுக்கு ஆட்சேபனையை தெரிவிக்கின்றன. இதே மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி சிறப்பாக செயல்படுகிறார். பாஜகவுக்கு சரியான எதிர்ப்பு தெரிவித்து ஆட்சிக்கடன் தடுத்திருக்கிறார். எனவே அவரே இந்திய கூட்டணி தலைவராக வேண்டும் என்று லாலு பிரசாத் யாதவ், அவருடைய மகன் தேஜஸ்வி யாதவ், அதேபோல் அகிலேஷ் யாதவ், சிவசேனா, சரத்பவார் மற்றும் கேஜ்ரிவால் ஆகியோர் அனைவருமே தற்பொழுது மம்தா பானர்ஜிக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள் என்பதே உண்மை. தற்பொழுது இந்திய கூட்டணியின் முகமாக இருக்கின்ற ராகுல் காந்தியை அவர்கள் தூக்கி எறிய தயாராக இருக்கிறார்கள். மம்தா பானர்ஜிக்கு வரவேற்பு கொடுத்து தலைமை தாங்க அழைப்பு கொடுத்துள்ள அளவுக்குத்தான் இன்று ராகுல் காந்தியுடைய அரசியலானது வீழ்ச்சி அடைந்துள்ளது, காங்கிரசும் வீழ்ச்சி அடைந்துள்ளது என்று அவர்கள் தெளிவாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள்.